கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் சிறு தியான பகுதிக்காக நான் எடுத்துக்கொண்ட வசனம் யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஆகாததை அகற்றலாமே. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பிரச்சனையின் மூல காரணத்தை அழிக்காமல் பிரச்சனைகளை தவிர்க்க முடியாது. தேவனுக்கு ஆகாதவைகளை அகற்றாமல் அற்புதங்கள் நடக்காது. காலில் முள் குத்தினால் முள்ளின் கூர் உடைந்து காலினுள்ளே தங்கிவிடும். குத்தின முள்ளை பிடுங்கிவிட்டால் மட்டும் போதாது, முள்ளின் கூர் காலினுள் இராதபடி ஊசி கொண்டு களைந்து எடுத்திட வேண்டும். இல்லையென்றால் முள்ளின் கூர் உள்ளேயே தங்கி வேதனைகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அன்பானவர்களே, கர்த்தர் இஸ்ரவேலர்களுக்கு அநேக காரியங்களை செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் யோசுவாவின் வழியாக சொல்லிக் கொடுத்தது என்ன? யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். அதுதான் நமக்கும் கூட. ஜனங்கள் தேவனுடைய பார்வைக்கு ஆகாதவைகளை, அருவருப்பானவைகளை தங்களை விட்டு அகற்றி போட்டார்கள். யோர்தான் இரண்டாய் பிரிந்து வழிவிட்டது. தேவ பிள்ளைகளே, நம் வாழ்வின் வளர்ச்சியிலும் தடைகளுக்கும் நம் தவறுகள் தடைகளாக நிற்கலாம். முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டைகளாக தேவனுக்கு ஆகாதவைகள் நம் வாழ்வில் இருக்கலாம். அவற்றை ஆராய்ந்து அகற்றி போட்டோமானால் தேவனுடைய அற்புதங்களை நம் வாழ்வில் காணலாம். தேவ பிள்ளைகளே, தடையற்ற முன்னேற்றங்கள் வாழ்வில் நடக்க கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் நாம் நம்மிடையே காணப்படுகின்ற குற்றங்கள், குறைகள் என்னவென்று ஆராய்ந்து அவற்றை விட்டு மீண்டும் அந்த பாவத்தையோ அந்த செயலையோ செய்யாது இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஆம் சகோதரிகளே, பிரியமான சகோதரியே, கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று நம்மளுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அதற்கு நாம் முதலில் நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆவியின் கனிகளினால் நாம் நம்மை பரிசுத்தப்படுத்தி அவருக்கு பிரியமான காரியங்களையும் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக நாம் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்விலே, நம்முடைய குடும்பத்தின் மத்தியிலே ஆண்டவர் அற்புதங்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்வது. எனக்கு இது நடக்கவில்லை, என் ஜெபம் கேட்கப்படவில்லை, என் விண்ணப்பம் கர்த்தரின் செவிகளில் எட்டவில்லை என்று நாம் புலம்புவதை விட்டுவிட்டு அந்த ஜெபமும் அந்த விண்ணப்பங்களும் கடவுளுடைய பாதத்தில் சென்று சேராததற்கு எவை தடை கற்களாக இருக்கிறது என்பதை நாம் ஒரு நிமிடம் தீர ஆராய்ந்து சிந்தித்து அவற்றை அந்த தடை கற்களை நம் வாழ்விலிருந்து எடுத்து போட்டு ஆண்டவருடைய பாதத்திலே பரிசுத்தமாக உண்மையாக அண்டும் பொழுது அவர் நமக்கு கிருபை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆம் பிள்ளைகளே, ஆம் சகோதரிகளே, நம் நடுவில் கர்த்தர் அற்புதங்களை செய்ய நாம் முதலில் ஆயத்தமாகுவோம். கட்டாயம் ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்து நம்மை ஜெயிக்க வைப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.